1000 சிவாலயங்களை ஒரே இடத்துல தரிசிக்க வேணுமா? அப்போ இந்த ஒரே ஒரு இடத்துக்கு போங்க, 1000 சிவாலயங்களை நீங்கள் தரிசித்த ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்றது தாங்க நம்பிக்கை. அது எந்த இடம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள காளையார் கோவில் தாங்க அந்த இடம். இது வந்து ஒரு சாதாரண ஆலயம் வந்து கிடையாது. ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு கோவில் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது மூர்த்தி, தலம், தீர்த்தம் என 3 சிறப்புகளை கொண்டிருக்கு. ஒரு முறை இங்கே சென்று தரிசித்தால் 1000 சிவாலயங்களை வழிபட்ட பலன் கிடைக்கும் அப்படின்றது தான் நம்பிக்கை. சிவன் தன் காளை வாகனமாக வந்து சுந்தரருக்கு வழிகாட்டியதால் காளையார் கோவில் அப்படின்ற பெயர் வந்தது. 3 சிவன் 3 அம்பாள் இந்த கோவிலில் இருக்காங்க. பொதுவாக ஒரு கோவிலில் ஒரு மூலவரே இருப்பாங்க. ஆனால் இங்கே சோமேஸ்வரர், சொர்ணகாளீஸ்வரர், சுந்தரேஸ்வரர் என 3 சிவபெருமான்களும், சவுந்தரநாயகி, சொர்ணவல்லி, மீனாட்சி என 3 அம்பாள்களும் தனித்தனியாக அருள்பாலிக்கின்றனர். இங்குள்ள சகஸ்ரலிங்கம் ஆயிரக்கணக்கான லிங்கங்களால் ஆனது. ஒரே இடத்துல 1000 சிவாலயங்களை வழிபட்ட பலனை இது உணர்த்துகிறது. மருது பாண்டியர்களால் கட்டப்பட்ட பெரிய கோபுரம் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் கோபுரத்தை பார்க்கும் வகையில் அமைக்கப்பட்டிருக்கு. மன்னர்கள் தங்கள் உயிரையும் கொடுத்து ஆலயத்தை காத்த வரலாற்று சிறப்புமிக்க இடம் இது. இங்கு அருளும் சொர்ணகாளீஸ்வரரை வழிபட்டா பூர்வ ஜென்ம பாவங்கள் நீங்கி செல்வ வளம் பெருகும் அப்படின்றது தான் ஐதீகம். காசியில் இறந்தால் முக்தி அப்படின்றது போல இந்த காளையார் கோவில் தலத்தில் பிறந்தாலும் சரி இறந்தாலும் சரி முக்தி கிடைக்கும் அப்படின்றது தான் நம்பிக்கை. கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு சென்று நம்மளுடைய வாழ்க்கையில் அனைத்து நலன்களையும் பெறுவோமாக.